கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்று ராஜாவாகிய தாவீது சொல்வதை நாம் கவனிக்கிறோம். நாமும் நம்முடைய குடும்பமும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமென்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்க வேண்டும். தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்மையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் அவர் பாதுகாக்க ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பங்களையும் அவர் பாதுகாக்க போதுமானவர். அவர் தலைமுறைகளின் தேவன். அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவன். தீமை என்பது தேவனிடத்தில் இல்லை. அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன். ஆகையால் தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால், தேவனுடைய வார்த்தை நம்மளே நிலைத்திருக்குமானால் நாமும் நம்முடைய குடும்பமும் ஆசீர்வாதமாயிருப்போம். தேவன் ஒருவனை ஆசீர்வதிப்பதற்கு முன்பதாகவே அவனை தகுதியுள்ளவனாய் முதலில் மாற்றுகிறார். ஆபிரகாமை தகுதிப்படுத்த இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆனது என்று பார்க்கிறோம். பவுல் படித்தவர்தான், எல்லா வசதிகளையும் பெற்றவர்தான். ஆனால் அவர் சொல்லும் பொழுது எங்கள் தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்று கமாலியேலால் வரவில்லை என்று குறிப்பிடுகிறார். பேதுருவினுடைய படகு இயேசு வந்தவுடனே தகுதியாய் மாறி போகிறது. அப்படியாக இன்று என்னால் ஆசீர்வாதமாய் இருக்க முடியவில்லையே என்று ஏங்குகிற ஒருவரை கொண்டுதான் தேவன் அநேகரை ஆசீர்வாதமாய் வாழ வைக்க அவரை கொண்டு பயன்படுத்துகிறார் தேவன். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்களை கொண்டு அநேகரையும் ஆசீர்வாதமாய் வைப்பதற்கு போதுமானவர். அவருடைய வார்த்தை உங்களிலே இருந்தால் அது போதும். ஓபேத்ஏதோமுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவனுடைய வீட்டிலே அந்த உடன்படிக்கை பெட்டி மூன்று மாதம் இருக்கும் பொழுது தேவன் அவனையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதித்தார். ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே தாவீது உடன்படிக்கையை பெட்டியை தன்னிடத்தில் கொண்டு வர மனதில்லாமல் ஓபேத்ஏதோம் வீட்டிலே கொண்டு போய் வைத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீது பயத்தினால் வைத்த அந்த உடன்படிக்கை அவனை ஆசீர்வதிக்குமே மே ஆனால் நமக்காய் தேவன் பரமபிதாவாகிய தேவன் குமாரனை நமக்கு அனுப்பி தந்தது நமக்கு ஆசீர்வாதம். உடன்படிக்கை பெட்டி மூன்று மாதம் இருக்கும் பொழுதே அவனை ஆசீர்வதிக்குமே ஆனால் பிதா அனுப்பி தந்த குமாரனாகிய இயேசு நம்மோடு கூட உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே தேவன் நம்மோடு கூட இருப்பது நமக்கு கிடைத்த பாக்கியம். ஓபேத்ஏதோமுடைய வீட்டில் உடன்படிக்கை ஆகிய கிருபாசனம் வந்தது. நம்மை தேவன் ஆசீர்வதிப்பதற்காக அவர் நம்மை கிருபாசனம் வரை கொண்டு சேர்க்கிறவராகவே இருக்கிறார். ரெண்டு சாமுவேல் ஆறு எட்டிலே தாவீது அந்த உடன்படிக்கை பெட்டியை விசனப்பட்டு ஓபேத்ஏதோமுடைய வீட்டிலே வந்து சேர்த்தானாம். நம்முடைய தேவன் நம்மை விருப்பப்பட்டு நம்மை கிருபாசனம் வரை கொண்டு சேர்க்கிறார். ஆகவே அந்த தேவனை ஒருபோதும், தேவனுடைய வார்த்தையை ஒருபோதும் மறந்து போகாதிருங்கள். ஓபேத்ஏதோம் ஆசீர்வதிக்கப்பட்டதை அறிந்த தாவீது அந்த பெட்டி தனக்கும் வேண்டும் என்று சொல்லி தன்னிடத்தில் வரவழைத்து கொண்டான். அப்படியாக தேவனுடைய வார்த்தை நம்மிடத்தில் இருக்கும் பொழுது அநேகர் நம்மை நம்முடைய ஆசீர்வாதத்தை பார்த்து அந்த தேவன் எனக்கும் வேண்டும் என்று சொல்லும் அளவிற்கு தேவனுடைய வார்த்தை நம்மளிலே நிலைத்திருக்கிறதா இருக்க வேண்டும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மோடு கூட இருக்கிற தேவன் என்றும் நம்மோடு கூட தான் இருக்கிறார். அவருடைய வார்த்தையை மாத்திரம் நீங்கள் பற்றி பிடித்து கொண்டு கொள்வீர்களானால் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பாதுகாக்க ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை தன்னிடத்திலே ஆண்டவரே கொண்டுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட தங்குவதாக. அவர்களுடைய இருதயத்திலே நீர் அருளின வேதம் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவை அவர்களுடைய நடைகளில் ஒன்று பிசங்கி போகாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வசனம் என்னும் வேலியினாலே கர்த்தர் நீர் வேலி அடைப்பீராக. எல்லா தீமைக்கும் தீங்குகளுக்கும் வாதைகளுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. உடைய ஆசீர்வாதம் உடைய பிள்ளைகளுடைய வீட்டிலே என்றும் தங்கியிருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.